வாங்க, பிரியாணி மசாலா பொடிங்க. இது நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். இது எல்லாமே இருபத்தஞ்சி கிராமுங்க. பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, கல்பாசி, ஸ்டார் பூவு, ஏலக்காய், மல்லி, சோம்பு, மிளகு, ஜீரகம், இது எல்லாமே இருபத்தஞ்சி கிராமுங்க. இது மல்லி மட்டும் ஒரு ஐம்பது கிராம், ஏன்னா அது எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அதுக்காக. இதெல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சிம்மில் தான் இருக்குங்க அடுப்பு, ஸ்லோவில் இருந்து ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து ஏலக்காய் மட்டும் இப்போ சேர்க்கக்கூடாதுங்க. ஏலக்காய் வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். ஏலக்காய் ஒன்றா சேர்த்து நம்ம வறுத்தோம்னா அது மருத்துவம், அது வாசனைலாம் போயிடும். அதனால நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அந்த ஹீட்டில் போட்டாலே போதுங்க. சிம்லேயே இருந்து வறுக்கணும், அதாங்க அதனுடைய வாசனையே. இது இதோடைய ஃபுல் தீவு வச்சோம்னாக்கா தீஞ்சிரும், அதனுடைய வாசனைலாம் குறையும். ஒன்று கரெக்டாக ஈவனாக வராது. நீங்கள் ஸ்லோவாக வச்சு எந்த அளவுக்கு மெதுவாக வறுக்கிறீங்களோ அதனுடைய கரெக்டாக நமக்கு டெக்ஸ்சர் கிடைக்கும். அதில் வறுக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஸ்லோவிலே இருந்து தான் வறுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், வாசனை நல்லா வருதுங்க. வறுக்கும்போதே அந்த மணம் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி நம்ம ஒரு நல்ல காற்று போகாமல் நல்லா டப்பாவில் டைட்டாக போட்டு வச்சிட்டோம்னா அவ்வளோ மணம் அப்படியே இருக்குங்க. மூணு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், வெளியிலே வச்சுக்கலாம். ஏன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிறதால அது வீணாகவே ஆகாதுங்க. நம்ம கடையிலலாம் வாங்குறத விட அந்த அளவுக்கு மணம் இருக்குல்ல. இந்த மாதிரி வீட்டில் நம்ம பண்ணிங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் எல்லா நான்வெஜ் செய்கிறதில்ல, மீனை தவிர மற்றது எல்லாத்துக்கும் நீங்கள் மீ ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷுக்கு மட்டும் இதை நம்ம சேர்க்க போகிறதில்ல. மசாலா வந்து கறி மசாலா அதுக்காக சேர்க்க மாட்டோம். மட்டன், சிக்கன், எறா இதுக்கெல்லாம் இது வந்து சேர்த்துக்கலாம். இருந்தாலும் பிரியாணிக்கு வந்து நீங்கள் நம்ம ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே தான் போடணும். மற்றதுக்கெல்லாம் குறைச்சிக்கலாம். அது பாருங்க, மனம் வா வாசனைக்குள்ளேயே எங்களுக்கு அவ்வளோ வாசனை வருது. வறுக்கக்குள்ளேயே அரைச்சோம்னா இன்னும் நல்லா வாசம் எப்படி இருக்கும் பாருங்கள். நீங்கள் பண்ணி பாருங்கள். எல்லோரும் வீட்டில் இப்போ இதே மாதிரி தான் பண்ணிக்கிறீங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கோங்க. யாரும் இப்போ எல்லாம் கடையில் வாங்குறாங்க, எல்லாம் வீட்டிலே தான் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. தெரியாதவங்க இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு இது மாதிரி வேணால் பார்த்துக்குவோம். கலர் மாறுது பார்த்தீங்களா? அவங்க மல்லியெல்லாம் நல்லா கலர் மாறி வருது, நல்ல ஃப்ளேவர் கிடைக்குது.
பாருங்கள், ஏலக்காய் சேர்த்துட்றேன். ஏன்னா லாஸ்ட்டாக போடுறேன். ஏலக்காய் போட்டு வறுக்கக்கூடாது, அது நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு. இந்த சூட்டில் இருந்தாலே போதுங்க. ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ரோஸ்ட் ஆகிருக்கு. இது வந்து ஏலக்காய் பாருங்கள், கடைசியாக தான் போட்டிருக்கேன். இந்த உரிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு வே இங்கே பாருங்கள், ஒரு ஏலக்காவில் எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து இதுதான் பிரியாணியோட வாசனையே. இதுதான் பிரியா பிரியாணிக்கு ஏலக்காய் தான். இதே இன்னும் இதில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ஏலக்காவாக பார்த்து நீங்கள் வாங்கணும். பாருங்கள், ஒரு ஏலக்காவில் எவ்வளோ இருக்குது. ஒன்று ஒன்றில் இருக்கவே இருக்காது, ஒன்று ரெண்டு தான் இருக்கும் பார்த்தீங்களா. வெறும் தோல் தான் இருக்கும். இது எந்த அளவுக்கு பார்த்தீங்களா? அது இதை தெரிஞ்சுக்கோங்க. கடையில் வாங்கினீங்கன்னா நல்லதாக பார்த்து நான் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக கேட்டு வாங்குங்க. இது பிரியாணி வாசனையே இதுதான் நமக்கு மெயின். மற்றதெல்லாம் அப்புறம்தான். ஏலக்காய் சூப்பராக ஃபஸ்ட்டாக இருக்கணும். நல்லா மணமாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான், ஏலக்காய் தான் நமக்கு. அது தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அது சொல்லணும் தான் நினச்சேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஜாரில் சே மாட் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து கல் உப்பு கொஞ்சம் போடுறேன். ஏன்னா இது வந்து கெ கெடாமல் இருக்கிறதுக்காக தான் இது கல் உப்பு போடுறது. அரைச்சிட்றேன், உங்களை காமிக்கணும்னு காமிக்கிறேன். பாருங்கள், பிரியாணி மசாலா பொடி ரெடியாக இருக்குது. பாருங்கள் எப்படின்னப்பா எவ்வளோ வா வாசனையாக இருக்குது பார்த்தீங்களா. இதாங்க, இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எவ்வளோ பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து பாருங்கள். நீங்களும் பாருங்கள், வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். பிரியாணி மசாலா ரெடியாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். எங்கள் புகழடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.